விதியை மதியால் வெல்லலாம் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். விதியை மதியால் வெல்லலாம். முதல்ல விதினா என்ன, மதினா என்ன என்பதை சொல்லலாம். விதி என்பது பிரம்மன் நம்ம தலையில் எழுதுனது அப்படின்னு பொதுவாக சொல்லக்கூடியது பிரம்மன். மதி என்பது அறிவு. மதியை விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்கு ஒரு புராண கதையும் இருக்கிறது. அது என்ன புராண கதை என்றால் மார்க்கண்டேயன் புராணம் கதை. அந்த மார்க்கண்டேயன், அதை திருக்கடையூரில் அந்த கோயிலுமே இருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சென்றால் அந்த திருக்கடையூர், அது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆயிரம் வருடம் பழமையான கோயில் அது. நான் ரெண்டு மூன்று முறை சென்று வந்துள்ளேன். அந்த மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயசோடு முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவனுக்கு சாவு வந்துடும், டெத்து. யமன் வந்து அவனை வந்து அழைச்சிட்டு போகணும். எங்கே அவனை விதி முடிஞ்சு அவனை வந்து அந்த மேல் லோகத்துக்கு, யமலோகத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் அங்கே எல்லாருமே இருப்பாங்க. சித்திரகுப்தன் சொல்லுவார், நேரம் வந்துடுச்சு போய் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போவாங்க. அங்கே வந்து கோயிலுங்கிறதுனால அங்கே சிவனுடைய லிங்கம் சிலை இருக்கும். அது தெரிஞ்ச உடனே உடனே போயிட்டு அந்த சிவன் சிலையை கட்டி பிடிச்சிருவார். கட்டி பிடிச்சோடனே இவங்க விடுற பாசக்கயிறு அந்த சிவன் மேலேயும் சுற்றிக்கும். உடனே வந்து கடவுள் வந்து காப்பாற்றுவார், சிவன் வந்து காப்பாற்றுவார். இதுதான் அந்த புராணம். அப்போ அந்த மதிநுட்பம் அவருக்கு இருந்திருக்கு, சொல்லி கொடுத்திருக்கார்கள். அதனால்தான் அவர் அந்த விதியை மதியை வென்றார்கள். விதியை மதியால் ம விதி என்பது அப்படி உண்மையில் இல்லை. விதி என்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கை இல்லை, உடல் உண்டு உள்ளம் உண்டு, முன்னேறு மேலே மேலே. இப்படி ஒரு பாடல் கவிஞர் கண்ணதாசன் சொன்னது இருக்கு. அதனால் விதி என்பது ஒன்று எதுவும் இல்லை, பிரம்மனும் இல்லை, அவன் எழுதவும் இல்லை. அதனால் மதி தான், மதியினால் தான் இன்றைக்கி எல்லாமே நம்மளால் செய்ய முடியும். ஆதலினால் இந்த விதி என்றபவரை நம்பாதீர்கள், யார் சொன்னாலும் நம்பாதீர்கள். மதிநுட்பம் என்று மதிநுட்பத்தினால் தான் மொபைலில் வைத்து நான் பேசுகிறேன். கம்ப்யூட்டர் வந்து விட்டது, வாட்ஸ்அப் வந்து விட்டது, கைபேசி வந்துவிட்டது, ஃபேஸ்புக் வந்துவிட்டது, இன்னும் விக்கிபீடியா வந்துவிட்டது, எல்லாமே அத்தனையுமே இன்றைக்கி வந்துவிட்டது. அது மூலம் பல தகவல் நமக்கு தெரிய முடிகிறது. அதனால் இந்த விதியை யாரும் நம்பாதீர்கள், மதியை நம்புங்கள். உங்களுடைய தொழில்நுட்பத்தையும் உங்களுடைய அறிவையும் பயன்படுத்துங்கள். முக்கியமாக பகுத்தறிவு, பகுத்தறிவது அது முக்கியமானது. எனவே இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.